This video is sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app Now available on Play Store and App Store.
அதிகாரம் 10. இனியவை கூறல். குறள் 91. இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். விளக்கம்: உண்மையை உணர்ந்தவர்களின் வாய்ச்சொல் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியைக் கொடுக்குமோ, அதுபோல் நல்ல இனிமையான வார்த்தைகள் மனத்தில் இன்பத்தையும் நெஞ்சில் ஈரத்தையும் கசிந்துருகச் செய்துவிடும். குறள் 92. அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். விளக்கம்: உள்ளம் மகிழ்ந்து கொடுக்கும் பொருளுதவியை விடவும் முகம் மலர்ந்து சொல்லும் இனிமையான வார்த்தை சிறந்தது. குறள் 93. முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். விளக்கம்: முகம் மகிழ்ந்து உள்ளத்தில் இருந்து இனிமையான சொற்களைப் பேசுவதே சிறந்த அறம். குறள் 94. துன்புறூஉம் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொலவர்க்கு. விளக்கம்: மற்றவர்கள் இன்பமுறும் வகையில் இன்சொல் பேசுபவர்க்குத் துன்பமும் துயரும் வாழ்க்கையில் ஏற்படாது. குறள் 95. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. விளக்கம்: பணிவு உடையவராகவும் இனிமையான சொற்கள் பேசுபவராகவும் இருப்பதே ஒருவருக்கு மிகச் சிறந்த அணிகலன், மற்றவை எல்லாம் அதற்குப் பின்தான். குறள் 96. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். விளக்கம்: நன்மை அறிந்து இனிமையான வார்த்தைகள் பேசினால் தீமைகள் அழிந்து நன்மைகள் பெருகும். குறள் 97. நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்ற பண்பின் தலைப்பிரியாச் சொல். விளக்கம்: பயன் கருதி பக்குவமாகப் பேசப்படும் நல்ல வார்த்தை நன்மை தருவதுடன் நன்றி உணர்வையும் கொடுக்கும். குறள் 98. சிறுமையு நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். விளக்கம்: கீழ்த்தரமான எந்த உள்நோக்கமும் இல்லாத இனிமையான சொற்கள் இப்போது மட்டுமல்லாமல் எப்போதும் இன்பம் தரக்கூடியவை. குறள் 99. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. விளக்கம்: இனிய வார்த்தைகள் பேசுவதால் இன்பம் கிடைக்கும் என்று நினைப்பவன் வன்மையான வார்த்தைகள் ஏன் பேசப் போகிறான்? குறள் 100. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந் தற்று. விளக்கம்: இனிய வார்த்தைகள் இருக்கும் போது வன்மையான வார்த்தைகள் பேசுவது கனி இருக்கும் போது காயைப் பறிப்பது போன்றதாகும்.